நெசவாளர்கள், கைத்தறி நெசவாளர்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. திட்டங்கள் நிறையா நலத்திட்டங்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 90% மானியத்தில் வந்து தறி உபகரணங்கள் கொடுக்கறது, இன்க்ளூடிங் எலக்ட்ரானிக் ஜக்கார்ட், அதெல்லாம் வந்து 90% மானியம். இப்போ 40,000 ரூபா தறி அப்படின்னா நீங்கள் வெறும் 4,000 ரூபா பே பண்ணால் போதும். கவர்மெண்ட்லேருந்து புது தறி உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கீம்ஸ் இருக்குது. இது வந்து கைத்தறி நெசவாளர்களுக்காக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு இல்லாதவங்களுக்கு, அதாவது தறி வீடு வச்சுருப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே தறி போட்டிருப்பாங்க, இட வசதி இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு 300 சதுரடி இடம் இருக்குது அப்படின்னா, அல்லது வீட்டு மொட்டை மாடியில் இருக்குது அப்படின்னா, அங்கே வந்து ஒரு தறி கூட அமைச்சுக்கலாம். தறியை வந்து அங்கே ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். தறி கூட அமைக்கிறதுக்கு 1,20,000 ரூபா வந்து மானியமாக கொடுக்குறாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. அது போக உங்களை மாதிரி படிக்கிற பசங்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஸ்கீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடைய பெற்றோர் யாராவது கைத்தறி நெசவாளராக இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம், அதாவது 2 லட்சம் ரூபா வரைக்கும் ஸ்காலர்ஷிப் வந்து கொடுக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. அது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா, உங்களுக்கு வந்து மாதத்துக்கு 5,000 ரூபா ஸ்டைஃபன், 10 மாதத்துக்கு 50,000 ரூபா ஸ்டைஃபன். அது போக உங்களுக்கு என்ன காலேஜில் என்ன ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்களோ, என்ன ஃபீஸ், எல்லா எக்ஸாம் ஃபீஸாக இருக்கலாம், செமஸ்டர் ஃபீஸு, நீங்கள் ஹாஸ்டலில் தங்கியிருந்தால் ஹாஸ்டல் ஃபீஸ், மெஸ் ஃபீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரீஇம்பர்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கு மேக்ஸிமம் 2 லட்சம் ரூபா வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது ஒரு குழந்தைங்களுக்கு. அவருக்கே வந்து இன்னொரு பசங்க இருக்கு, 2 பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க 2 பேர்த்துக்குமே வந்து டெக்ஸ்டைல் கோர்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து டெக்ஸ்டைல் கோர்ஸ் படித்தா மட்டும்தான். ஸோ டெக்ஸ்டைல் சம்மந்தமான கோர்ஸ் படிக்கிறவங்க இந்த ஸ்கீமை வந்து தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தீங்கன்னா இதுக்குண்டான அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாமே நாங்கள் தரோம். இதை பற்றின பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேச்சாட் அப்படிங்கிற வீவர் நெசவாளர் அடையாள அட்டை வேணும். அது இருந்தாங்கன்னா போதும், தாராளமாக வந்து இந்த ஸ்கீம் வந்து அவங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ அது போக நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காங்க. நம்ம தர்மராஜ் சார் இருக்காரு, இவரோட டிசைன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 நேஷ்னல் அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க சிறுமுகை பகுதியிலேருந்து. அவங்களுக்கு 60 வயசுக்கு மேலே ஆனவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் 8,000 ரூபா வந்து பென்ஷன் கொடுக்குறோம். ஸோ சிறுமுகையில் நடராஜ் சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குணசேகரன், லக்ஷ்மி, அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ மாதம் 8,000 ரூபா வந்து ஸ்டைஃபன் வந்து கொடுத்துட்ருக்கோம். நேஷ்னல் அவார்டு மட்டும் இல்லை, ஸ்டேட் அவார்டு வாங்கியிருந்தாலும் அவங்களுக்கும் வந்து 60 வயசுக்கு மேலே வந்து பென்ஷன் வந்து மாதம் 8,000 ரூபா வந்து கொடுத்துட்ருக்கோம் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. ஸோ இந்த மாதிரி நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது நெசவாளர்களுக்கு. இந்த மாதிரி ஸ்கீம் இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள். அவங்க வந்து இந்த மூலியம் பெனிஃபிட் ஆனாலும் ரொம்ப சந்தோஷம் தான். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன மெயினாக என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து சிதம்பரம் சார் வந்து சொல்லுவார் உங்களுக்கு. Thank you.